பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
தர்மகர்த்தா, தர்மகர்த்தா, தள்ளிக்க, தள்ளி வெளியேறுங்க. தர்மகர்த்தா, தர்மகர்த்தா வராரு, தள்ளிக்க.
ஆஹா, பிள்ளைவாள், உங்களை பார்த்தா சிவ பழம் அப்படியே இருக்கு.
பழமே தென்னாடுடைய சிவனே, நான் வாழணும், என் குடும்பம் வாழணும், என் குலம் வாழணும், நீதான் அருள் புரியணும். பொன்னார் மேனியனே, புலி தோலை அரை கசைத்து மின்னா சஞ்சடி மே வீழ் கொன்றை அணிந்தவனே, மண்ணே மணியே, மழப்பாடியுள் மாணிக்கமே. அப்பனே, நாளைக்கு புதுநெல் போரடிக்கிறோம், பலன் பொண்ணுக்கு நூறா கிடைச்சா அண்ணே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்க நே. அப்பனே, நம பார்வதி பதையே.
செங்கமலா, சுறுசுறுப்பா வேலை செய். கல்யாணம் ஆனதுல இருந்து பகல்ல தூங்குறியே.
காத்தா, மூட்டை கணக்கெல்லாம் சரியா இருக்குது இல்ல? கூட்டு வண்டிய.
என்னடா காலம்பர விவகாரம், நெல்லுகள்ல திருடிட்டானா?
நம்ம மேல தெரு குப்பை மக இல்லைங்க, விதவை பொண்ணு சுப்பாத்தா. அவகிட்ட அந்த சொக்கப்பை ராத்திரி தப்பா நடந்துட்டான் எசமா.
அப்படியா?
அப்பா, இவங்களை எல்லாம் சரியா தண்டிக்கணும், இல்லைன்னா கிராமமே கெட்டு போயிடும்.
நீ சொன்னா சரிம்மா. மரத்துல கட்டி வை அவனை. டேய் சபாபதி, சவுக்க எடுத்துக்கோ, எண்ணி ஒரு டசன் அடி அடி.
என்னப்பா?
போ.
ஓஹோ,
இங்க என்ன வேடிக்கை பாக்குறீங்க? வேலை செய்யுங்க.
ஏய் முருகப்பனா, விடிச்சாட்டிய
முடியாது. மாட்டையே அடிக்க கூடாதுன்னு சொல்ற காலத்துல மனுஷனை போய் சாட்டையால் அடிக்கிறீங்க.
மாட்டி விட மனுஷ மட்டமா நடந்தா
சட்டப்படி செய்யணும், உங்க இஷ்டப்படி அடிக்க கூடாது.
கிராமத்து சட்டம் இதுதான். ஐயா தன்னை ஹைகோர்ட் வக்கீல நினைச்சு பேச வேண்டாம்.
ஹைகோர்ட் ஜட்ஜுங்கிற நினைப்புல தானே நீங்க தண்டனையே கொடுத்துருக்கீங்க.
முருகப்பா, இங்க ஒருத்தன் நிக்கிறேன், பார்த்து பேசு.
உங்களுக்கு நான் சொல்றேன், ரெண்டு தரப்பையும் தீர விசாரிச்சு நியாயத்தை தெரிஞ்சுக்காம அவன் ஒரு ஏழை காப்பிட்டா இவனை இப்படி அடிக்கிறது.
அவுத்து விடுங்கடா, அப்புறம் விசாரிக்கிறேன்.
ம்
முருகப்பா, ஊர்ல எந்த விஷயம் நடந்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முன்னால வர்ற, அது அவள அழகு இல்ல, பார்த்து நட.
நான் எதிலையும் பார்த்து தான் நடப்பேன், நீங்க கவலைப்பட வேண்டாம்.
வேலை செய்யுங்களா? பயாஸ்கோப் பாக்குறீங்களா?
எங்க ஆரம்பிங்க பார்க்கலாம்.
ஜெயப்பா ஜெயம்.
தில்லையம்மா, நீ மூத்த மக, எவ்வளவு நாளா பழகி இருக்க. தங்கச்சி இப்பதானே பயில ஆரம்பிச்சிருக்கு.
அக்கா, இன்னும் ஒரு வாரம் போகட்டும், உன்னை ஓட வைக்கிறேன்.
வள்ளி, அதுதான் நடக்காது.
பார்க்கலாம், அடுத்த அடி ஆரம்பிக்கலாம் வா.
சவாஸ் சவாஸ் சவாஸ். என்ன மாமா, பெண்களை எல்லாம் அடியாள மாத்திரா போல் இருக்கு. ஆமா, நம்ம பைலான் தில்லையம்மா எப்படி இருக்கு?
ஆம்பளை பசங்க தான் புல் தடுக்குனா பல்ட்டி அடிக்கிறாங்க, பெண்களாவது வலுவா இருக்க வேண்டாம்.
அத்தான் அவமானம், இந்நேரம் நானா இருந்தா நாக்க புடுங்கிட்டு செத்துருப்பேன்.
என்ன சொன்ன? நீ ஆட்டும் உங்க அக்கா ஆட்டும் இறங்குங்க கோதாவரி. என்ன என்ன சிரிப்பு?
ஏய் போட, அத்தா நச்சின்னு மரியாதைக்கு பாக்குது.
என்ன மாமா, உங்க பிரதம சிஷ்யன்னா என்னை யார் ஜெயிக்க முடியும்?
அதுல சந்தேகம் இல்லை மாப்பிள, எனக்கு பிறகு இந்த கிராமத்துக்கே நீ தானே வாத்தியாரு.
என்ன வள்ளி, நான் டவுனுக்கு போயிட்டு வர்றேன், ஏதாவது வேணா சொல்லு, வாங்கிடுறேன். சொல்லுப்ல.
அத்தான், இந்த ஜாடையெல்லாம் வேணாம், அக்காவையே நேரா கேளுங்க.
குறும்புக்காரி.
யார் வண்டி அது?
முருகப்பா வண்டிமா.
ஓஹோ,
முருகப்பனே வா வா. பிரேக் இன்ஸ்பெக்டர் மாதிரி பண்ணிட்டிய. ஏற்கனவே இதுல பிரேக் இல்ல. இந்நேரம் நான் கொஞ்சம் சமாளிக்காட்டி பெரிய ஆக்சிடென்டே ஆயிருக்கும். போ, சீக்கிரம் வண்டியை ஒதுக்கு.
தப்புதான் கோலப்பா.
யார் அப்படி சொன்னது? சட்டம் தெரிஞ்சவங்க தப்பு செய்வாங்களா?
முறைக்கிறிய என்ன? வண்டிய சந்தியில விட்டுட்டு உள்ள யார பார்க்க போற?
இதெல்லாம் வீண் பேச்சு, முறையில அவ்வளவுதான்.
ஓஹோ,
நீங்க செஞ்சது முறை இல்லையா, நாங்க பேசுனது முறை இல்லையா?
என்கிட்ட முறையோட தான் பேசுறீங்களா?
ஆமா, மாமா மச்ச முறையோட தான் பேசுறோம்.
ஓஹோ, அப்படின்னா பேசுங்க. எனக்கு அதை பத்தி
என்னடா சொன்ன?
எசமா தம்பி, உள்ள இருந்தே பேசுங்க. ஆம்பளையும் ஆம்பளையும் பேசுனா சண்டை வரும்னு சொன்னனே.
சண்டைதான் வரட்டு மேடா, பாக்கலாம்.
அது முரட்டு பிள்ளை, அதுகிட்ட போய் இதெல்லாம் எதுக்கு?
நானும் முரட்டு புள்ளதாண்டா. ஆனா தங்கச்சி காலேஜ் போறது நேரமாச்சு, வேகமா வண்டி ஓட்டு.
முருகப்பண்ண, என்ன பெரிய வீட்டு பிள்ளை வீசிட்டு போகுது?
ம்
அந்த ஆளு பாவம், ஆனா அந்த வாயாடி பொண்ணு சும்மா விட்டுட்டியே.
அது நல்ல பொண்ணுதாம்மா. அவருடைய பணமும் படிப்பும் தான் அப்படி ஆட சொல்லுது அதை. ஆமா, நீங்க ஏன் சுமையை தூக்கிட்டு நடக்கிறீங்க? நான் டவுனுக்கு தான் போறேன், வண்டியில ஏறிங்க வாங்க.
ஏ கோரப்பா, என்னடா அது என்ன தள்ள வச்சு நீ உட்கார்ந்துட்டு இருக்கிற? போய் வண்டியை தள்ளுறா மடையா, நான் ஓட்டுறேன்.
மட்டுமா மடியும்? இந்த காரை வாங்கின அப்பா இத வாங்க சொன்ன நீ இதுல உட்கார்ந்து வந்தா அத்தனை பேரும் அதுதான். ஐயோ, எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சே, சீக்கிரம் வண்டியை தள்ளுங்களே. ஐயோ தள்ளுயா சீக்கிரம். ஐயோ
என்ன பண்றது, இப்படி போயிடுச்சே.
ஏய் ஏய் ஏய், என்னப்பா அது வண்டியை குறுக்க நின்று விளையாடுறீங்க? என் மாடு பிரேக் இல்லாத மாடு, நான் சமாளிக்கலைன்னா இன்னும் பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்குமே.
இப்போ உனக்கு சான்ஸ் என்ன, விடாத, இஷ்டம் போல நொறுக்கு.
என்னையா வளர்ற, எனக்கு காலேஜ் நேரமாச்சு ஐயா.
அம்மா, நம்ம வண்டி ஓடுற வரைக்கும் தான் எல்லாரும் டிரைவர். நின்னுட்டா அப்புறம் கடவுள் வந்தாலும் ஓட்ட முடியாது.
சரி சரி, தோர தோர.
கடவுள் வந்தாலும் ஓட்ட முடியாதா? துற துற தங்கச்சி, மத்தியானம் சாப்பாடு.
ஐயோ வழி விடுங்க, நீ வேற தங்கச்சி. எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீயே சாப்பிடு.
காமாட்சி, அவங்கள வண்டியில ஏறிக்க சொல்லு. காரை விட சீக்கிரமா வண்டியில கொண்டு சேர்த்துறேன். சொல்லு காமாட்சி, பாவம் பரீட்சை சொன்னாங்கல்ல.
தங்கச்சி நாங்களும் இருக்கோம், சும்மா ஏறிக்கமா. கோவப்பட்டு வீணா நாழி ஆயிட்டா பரிச்சேன்னு சொன்னேன். காமாட்சி, நீ சொன்னதுக்காக நான் இந்த வண்டியில ஏறிக்கிறேன்.
ம்,
Hello, good morning.
You fool!
Thank you. Only fools always come out great in this world. For example, the great Shakespeare. அதாவது நண்பர்களே, எனது வகுப்பு தோழி புனிதம் என்னை பார்த்து முட்டாள் என்றார்கள். அதற்கு நான் பதில் சொன்னேன், முட்டாள்களே மேதைகளாக உலகில் வெளிப்படுகிறார்கள், உதாரணம் ஒரு ஷேக்ஸ்பியர் என்று. எப்படி?
பாருங்கடி, இந்த எல்போர்ட் ஃபேண்டா தான் ஷேக்ஸ்பியர். அதாவது ஒரு காட்டுல ஒரு மயில் அடிச்சா அதை பார்த்துட்டு ஒரு குரங்கு தாவி தாவி குதிச்சுதான், அந்த மாதிரி
ஷேம் ஷேம் ஷேம். பிச்சாண்டி ஷேம்டா. ஐயோ பிச்சாண்டி குரங்கணி, எவ்வளவு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை. ரொம்ப அவமானம்.
எனக்கு மாத்திரம் இல்லடா, என்ன மாதிரி எல்லா பணக்கார வீட்டு பசங்களுக்கும் தாண்டா அவமானம்.
மடையன்டா நீ.
அது நீ என்ன சொல்றது? ஏற்கனவே புனிதம் சொல்லியாச்சு.
கரெக்ட் புனிதம், நான் தான் ஃபூல் மங்கி. நீ
நான் மயில் மாம்பழம் போடுமா?
விடாத விடாத. என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா. புனிதம், புனிதம், I am very sorry.
எல்போர்ட் இங்கே வந்துருச்சு.
You are really great.
ஐயோ,
நீ சொன்னபடியே நம்ம ரெண்டு பேரும் குரங்கும் மாம்பழம் போல் காலமெல்லாம் வாழ்வோம். கவலையை விடு. நான் கூடிய சீக்கிரம் உங்க டாடிய பார்த்து பாக்கி விஷயத்தெல்லாம் பேசிடுறேன். காத்து டாடா.
ஏய் எல்போர்ட், நீ வந்து என் டாடிய பாரு, உன் தாடி ரெண்டு எடுத்துருவார்.
தம்பி வந்து நாளையாச்சா?
அடுத்த வீட்டு அத்தை சாவி கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து இப்பதான்க்கா வந்தேன். அடே, அந்த அத்தையை வந்துட்டாங்களே. வாங்க அத்தை, உங்களுக்கு நூறு ஆயுசு.
நீங்க இருங்கப்பா நூறு ஆயுசோட. என்ன ரெண்டு பேரும் மடிய வைக்கிறீங்க?
என்ன சாப்பிட சொல்லி குருக்கள் கொஞ்சம் சக்கரை பொங்கல் கொடுத்தாரு. பொங்கல்லாம் தம்பிக்கு ரொம்ப பிரியம்.
அத்தை, அக்காவுக்கு கருப்பு திராட்சைனா ரொம்ப பிரியம். இன்னைக்கு தான் சந்தையில கிடைச்சது, வாங்கி வந்தேன். அக்கா ரொம்ப ருசியா இருக்கு, சாப்பிடுக்கா. இந்தா.
வேணாம் தம்பி, நான் சாப்பிடுறது இல்ல.
ஏம்மா,
இது அவருக்கு தான் ரொம்ப பிரியம். அவர் செத்த பிறகு நான் சாப்பிடறத விட்டுட்டேன்.
அப்ப எனக்கும் வேண்டாம் அத்தை, நீங்களே சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு கங்கம்மா, உன்னால தம்பி கூட சாப்பிடல பாரு.
அக்காவும் அத்தானும் குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா இருக்கணும்னு ரெண்டு பேரையும் வீட்டோட வச்சிருந்தேன். என் பேராசைதான் இப்படி ஆச்சு வேணும்.
அதெல்லாம் இல்லப்பா, உங்க ஒத்துமைய பார்த்து ஊரே பொறுமுச்சு. என்ன செய்யறது கங்கம்மா, தம்பி எதிரில் இப்படி அழலாமா? போய் வேலையை பாருமா.
அத்தை, தம்பி சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க.
போதும் போதும்.
ஆமா தம்பி, மாடு கண்ணு வயலு வரப்புன்னு அவளும் எத்தனை நாளைக்கு தான் பாடுபடுவா.
நான் அதுக்கு சொல்லல அத்தை, தம்பி குழந்தை குட்டிகளோட நல்லபடியா வாழட்டும். நான் சாகிற வரைக்கும் அவங்களுக்காக பாடுபட்டு அந்த சந்தோஷத்தோடு செத்து போறேன். அது போதும் அத்தை.
உலகத்திலே நானும் பார்த்தேன், இது மாதிரி அக்கா தம்பிய பார்த்ததில்லை.
நான் வயலுக்கு எரு அடிக்கணும், போயிட்டு வரேன்.
தம்பி, வெயில்ல நீ வர வேணாம், சாப்பாடு நான் எடுத்துட்டு வரேன்.
எங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஜோடியா புறப்பட்டு இருக்கீங்க?
நீங்க தான் ஜோடி மாட்டோட பரப்பிட்டு இருக்கீங்களே.
அப்ப ரெண்டு ஒண்ணுதான் சொல்லு.
பேச தெரியாம பேச ஏண்டி மூக்கறுபடுற? சரி சரி, அத்தா எனக்கு பழத்தை எடுத்து கொடு, நான் போய் மாட்டை குளிப்பாட்டுறேன்.
பழமா? ஏன் பொண்ணு, என்ன இன்னைக்கு விசேஷம்?
இன்னைக்கு தான் முதல் அறுவடை. அப்பா உங்களுக்கு கொடுத்துட்டு வர சொன்னார்.
நல்ல ருசி போல இருக்கு, பேச்சே வரமாட்டேங்குதே.
கோரப்பா பேசாம போடா.
ஏய், எதை பார்த்து இப்படி சிரிக்கிற? சிங்கார தோப்புக்குள்ள வந்திருக்கிற உன்னை பார்த்துல நாங்க சிரிக்கணும்.
பேச்சு சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நீ யாரா குறுக்க பேச?
எச்சி மாங்கொட்டை எரியவும் எடக்கு பேச பேசவும் ஒரு பொண்ணுக்கு தைரியம் இருக்கிறப்போ என் வாய்க்கும் கைக்கு மட்டும் வலுவில்லைன்னு நினைக்கிறேடா.
மலையை தூக்குற வலுவே இருக்கட்டும், யாரை யார் என்ன செய்ய முடியும்?
பொம்பளை பேசுற, என்ன செய்யறது?
நிஜமன் தம்பி, நீங்க பேசுறாதீங்க.
நான் வேற பேசணுமா? ஒரு பொண்ணுக்கு பதில் சொன்னா போறாதா?
என்னடா சொல்ற?
என்னடா கையை நீட்டுற, வாயால பேசுற? குட்டி இருக்குதுன்னு ஆடி காட்டுறியா?
ஆடட்டும் ஆடட்டும், இந்த ஆட்டம் எல்லாம் எத்தனை நாளைக்கு?
அதுக்காக இந்த மாயம் இப்படி ஆடணும்?
இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன்.
சொன்னது கரெக்டுமா?
ஏன்னா இல்லைய கண்டதும் நீ ஏன் தாவி குதிச்ச?
தங்கச்சி, சில்ல அழகு எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு.
ஆஹா, புரிஞ்சு போச்சு. நீ அவளை கட்டிக்கணுமா?
ஆமா தங்கச்சி, நீ மனசு வச்சா உனக்கு இருக்கிற அறிவுக்கு எனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடந்து போகும்.
நான் அப்பவே மனசு வச்சுட்டேன், ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத, உன் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுக்குறேன். போ. வாங்க தச்சி.
என்னது வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் பரிசம் போடவா?
உனக்கு எதுதான் புரியல?
உட்காருமா, உட்கார்.
மாமா.
என்னம்மா?
இன்னைக்கு நல்ல நாள், தில்லைமாலை பெண் கேட்க வந்திருக்கேன்.
அதுக்காக இதெல்லாம் எதுக்கம்மா மரியாதை?
ஆயிரம் இருந்தாலும் வழக்க முறையெல்லாம் இருக்குல்ல.
ம், காலையில இருந்து நானும் காக்கா மாதிரி கத்துறேன். ஒரு இட்லி. ம்,
நான் சாப்பிட்டு தான் வந்தேன், நீ சாப்பிட்டுருக்கண்ணு.
நீங்க சாப்பிடுங்க அத்தாச்சி. சுட்டதுல பாதியை காணோம், எல்லாம் அவ வேலைதான்.
எனக்கு கூச்சம்.
கூச்சமா? அப்ப அக்கா வர சொல்லட்டுமா?
அது நல்ல யோசனை.
அக்கா வேணும்னா அவ இருக்கணும். வாங்க.
ஐயோ,
வாங்க அண்ணா.
வாங்க மாப்ள, வாங்க வாங்க, உட்காருங்க. மாப்ள என்ன வெக்கப்படுறீங்க?
மாப்பிளையா? அவருதான் பொண்ணப்பா. இருங்க மாப்பிள்ளைய கூப்பிடுறேன். அக்கா இப்படி வா. மெதுவா மெதுவா, என்ன பசி இருந்தாலும் இப்படி பறக்க கூடாது.
வாங்க எஜமா.
வாங்க வாங்க. சோத்துக்கால முன்னால வச்சு போங்க. எல்லாம் சோத்துக்கால முன்னால வைங்க. ம், சோத்துக்கால.
உட்காருங்க.
அப்பாடா.
என்ன பரவாயில்லையா? முழிக்கிற. உட்காரு உட்காரு உட்காரு.
பரவாயில்லைங்க. அம்மா எல்லாருக்கும் காப்பி கொண்டாந்து கொடு.
இல்ல இல்ல, காப்பி தண்ணி ஊத்தி தான் கூட்டி வந்திருக்கேன். உட்காரு, சும்மா உட்காரு.
பரமசிவம், உன் பொண்ணு தில்லையம்மா போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சிருக்கணும். அந்த பொண்ண என் மகன் சபாபதி கட்டிக்கிறதா வீட்டு வாசல்ல தலைகீழா நிக்கிறான். அதுக்காக தான் இதெல்லாம் கொண்டாந்து.
நம்ம தம்பி சபாபதிக்கா?
பின்ன என் அம்மாவன் சபாபதி இல்லாம வேற ஒருத்த மாவன் சபாபதி பேச வந்தேன்.
ஏஜமா, உங்க சம்பந்தம் கிடைக்கிறது பெரிய பாக்கியமுங்க. ஆனா ஒண்ணுங்க, குலதெய்வம் மதுரை வீரனுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு. சிலம்பு போட்டி நடத்தி அதுல யாரு வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கே தில்லையம்மாளை கொடுக்கறதுன்னு சாமிக்கு வேண்டியிருக்கேன்.
அது சரி, சாமிக்கு வேணும்னா அதுல எல்லாம் நாம போய் தப்பு சொல்ல முடியாது. அப்படியே சரி, உன் கரடி பள்ளிக்கூடத்துல தானே என் அம்மாவை எல்லாம் கத்துக்கிட்டான். அவனை ஜெயிக்கிறதுக்கு வேற எந்த பய இங்க இருக்கிறான்? அப்படியே சரி, நான் வர்றேன்.
அண்ணா, நீ என்னமோ பயப்பட்டியே, எப்படி நம்ம பிளான்? அப்பா, அண்ணனுடைய கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிடுவோம்.
என்னமோ போட்டி நடத்துறதா பரமசிவன் சொன்னா, அதை நடத்திட்டா அடுத்த வாரமே தாலி கட்ட வேண்டியதுதானே.
என்ன போட்டி?
அதாவது சிலம்ப போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவனுக்கே தில்லை அம்மாவை கொடுத்துறதுன்னு மதுரை வீரசாமிக்கு வேண்டிக்கிட்டானா. நம்ம பயலை தவிர எவன் ஜெயிக்கிறதுக்கு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் ஏப்பா, உங்களுக்கு கொஞ்சமாவது யோஜனை இருக்குதா? பொண்ணை பேசிட்டு வாங்கினா போட்டிய பேசிட்டு வந்திருக்கீங்களாப்பா?
ஏன்டா தொட நடுங்கிற? அதான் கோவில் மாடு மாதிரி தீனி போட்டு வளர்த்து வச்சிருக்கிறேன்னு போய் ஒரே அடி அடிச்சு நொறுக்கி போட்டுட்டு வந்துருவியா? எனக்கு புத்தி இருக்கான்னு கேக்குறியா?
பின்ன என்னப்பா, கிள்ளி எரிய வேண்டியது வெட்டி சாய்க்கிற அளவு கொண்டு போயிட்டீங்களே.
அட கன்றாவியே, நீ கூட அவன் மாதிரி பேசுறியே.
வீரத்தை காமிச்சு கல்யாணம் பண்ணாதான் அந்த பொண்ணுக்கும் புருஷன் கிட்ட ஒரு மரியாதை இருக்கும்.
பெரிய இடம், பணக்கார சம்பந்தம், எப்படி விட்டுட முடியும்? என்னதான் நெருங்கிய உறவா இருந்தாலும் நாங்க ஏழைக்கு தானே.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, என் மனசு ரொம்ப நொந்து போயிடும். அதுக்கு தாமா சிலம்பு போட்டியை காரணமா வச்சு பேசி அவர் ஆரம்பிச்சுட்டேன். நம்ம முருகையனை ஜெயிக்கிறதுக்கு யாரால முடியும்? அவர் சொல்படி கேட்டது மாதிரி ஆயிடும், நமக்கும் காரியமும் ஆயிடும்.
என்னமோ போங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ சும்மா இருக்கா, அப்படியே நடக்கட்டும். அவனை ஜெயிக்கிறதோட விட போறேன். அவன் காலையும் கையும் தனித்தனியா எடுத்து வச்சிடறேன். இவ்வளவும் அந்த பொண்ணு செய்கிற வேலை.
ஆஹா, எவ்வளவு அழகான வீடு. என் காதலி புனிதம் எவ்வளவு அழகோ, அவ இருக்கிற வீடு அவ்வளவு அழகா இருக்குது. புனிதமான வீடு.
தம்பி, நீ யாரு?
நீ யாருப்பா?
நானா? நான் ஒரு பைத்தியம்.
அடே, ஒரு பைத்தியம் தன்னை பைத்தியம்னு ஒத்துக்கிட்டது இதுதான் முதல் தடவை. ஆமா, நீ எங்க இங்க?
ம் நானா? நான் இருக்க வேண்டிய இடமே இதுதான்.
நீ இருக்க வேண்டிய இடமா? ஒருவேளை வீடு எடுத்து தவறி வந்துட்டுனா? ஆமா, இந்த புனிதம்னு சொல்றாங்களே, அவங்க இருக்கிற வீடு தானா?
ம் புனிதம் இருக்கிற இடமும் இதுதான்.
என்னது, ஒரு பைத்தியம் இருக்கிற இடத்துல என்னுடைய காதலி புனிதமா? ஐயோ
யாரோட காதலி?
ஹலோ பைத்தியம், நீ எங்க வந்தே?
அவுத்து விட்டுட்டு எங்க வந்தேன்னு கேக்குறிய? முதல்ல இதை புடிச்சு கட்டி போடு.
என்னடா யாரா பைத்தியம்? டேய், கையகால ஒடிச்சுவா, போடா வெளிய போடா.
அண்ணா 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 அண்ணா, சும்மா இருந்தா.
யாருமா அந்த மூஞ்சி இருப்பாயா? போலி பாயமா இருந்துட்டு என்னென்னமா பேசிட்டு இருக்கான். ஒட்டிப்ப நான் கைய.
நான் மச்சான், இந்த வீட்டு மாப்பிள்ள புரியுதா? இன்னும் நம்ம காதலை பத்தியும் வெளிப்படுத்தவே இல்லையா? ஐயோ, நீ வெளிப்படுத்தாதனால தான் பாரு, உன்னுடைய காதலனுக்கு இருந்த ஏழு எலும்புல ரெண்டு குறைஞ்சு போச்சு.
என்னம்மா புரியுது? என்ன சொல்றான்?
அண்ணா தலை அறுத்த கோழி மாதிரி குதிக்காதே. மிஸ்டர் எல்போ, நீங்க வந்த வேலை சரியில்லை, நீங்க போயிட்டு வாங்க.
Very good. நாளைக்கு சாயங்காலம் ஏழு ஈவினிங் நந்தவனத்துல சந்தி.
டேய் போடா. என்னம்மா விஷயம்? காலேஜ் படிப்பு காதல் வரைக்கும் வளர்ந்துருக்கிறா?
அண்ணா, உனக்கு காலேஜ் பத்தி ஒண்ணும் தெரியாது. அவன் என்னோட படிக்கிறா, பணக்கார வீட்டு பிள்ளை, கொஞ்சம் அரை பைத்தியம். இல்லைன்னு இப்படி எல்லாம் பேசுவானா? அவனை போய் அடிச்சிட்டியா அண்ணா?
அடிச்சா என்ன, இனிமே உன்கிட்ட இது மாதிரி உடர மாட்டான் பாரு. சரி சரி, வா வா வா.
அண்ணா இங்க வா, அங்க போய் கூப்பிடு.
என்ன ஏன் மாப்பிளே மாப்பிளே ஓடாதீங்க மாப்பிளே மாப்பிளே
ஐயோ
மாப்பிளே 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 மாப்பிளே
ஐயோ, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, பைத்தியம்.
அவனு விட மாட்டேன் மாப்பிளே.
மாப்பிளையா?
ஆமா, உன்னால நான் மாப்பிள்ளை ஆகணும், அதுக்கப்புறம் என்னால நீ மாப்பிள்ளை ஆகணும் மாப்பிள.
என்னால நீ மாப்பிள்ளை ஆகணும், உன்னால நான் மாப்பிள்ளை ஆகணுமா?
ஆமா, நீ மனசு வச்சா என் கல்யாணம் நடக்கும் மாப்பிள.
நீ எப்ப மனசு வைக்க போற?
ஐயோ, நான் மனசு வச்சுட்டனே.
அப்ப நானும் வச்ச மாதிரி தான். நான் ஓடி அந்த கலப்பு நடக்க முடியல, எனக்கு தூக்கிட்டு போயிடுறியா?
என்ன சொன்ன? உன்னை துரத்திட்டு வந்த கிளப்பு என்னாலே நடக்க முடியல, நீ தான் தூக்கிட்டு போகணும். ஐயோ மாப்பிள, ஐயோ தூக்கிட்டு போற மாப்பிள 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 மாப்பிள.